உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன்.
என்ன தன்னோட அடிமையாக்கிக்கிட்ட பிராமணர் எங்க இறைவன் பரமசிவன் இருக்க கோயிலுக்குள்ள போனதென்னன்னு யோசிச்சு ஆச்சரியப்பட்டார் சுந்தரமூர்த்தி. பெரும் ஆசையோட அவர் மட்டும் தனியா அவர் பின்னாடியே போய் கூப்பிட்டார். பரமசிவன் தர்மத்தின் வடிவான இடப வாகனத்து மேல பார்வதி சமேதரா சுந்தரமூர்த்திக்கு காட்சி கொடுத்தார். நீ முன்ன எனக்கு தொண்டனா இருந்த, நீ பெண்கள் மேல ஆசைப்பட்டதால என்னோட உத்தரவின் பேர்ல பூமியில பிறந்த. இப்போ துன்பத்தை தர்ற சம்சார பந்தத்துல நீ போயிடாம நானே வழிய வந்து உன்னை தடுத்தாட்கொண்டேன்னு திருவாய் மலர்ந்தருளினார். அதை கேட்ட உடனே சுந்தரமூர்த்தி பசுவோட குரலை கேட்ட கண்ணுக்குட்டி மாதிரி அலறினார். அவர் உடம்பு முழுசும் ரோமம் சிலிர்த்தது, ஆனந்த கண்ணீர் வடிஞ்சது. அடியில்லாத மரம் மாதிரி தரையில விழுந்து கும்பிட்டார். தலைக்கு மேல ரெண்டு கையையும் குவிச்சு கனக சபையில படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளுதல்ங்கிற ஐந்தொழிலான திரு நடனத்தை செய்தருள்ற சுவாமி தேவரீர் எதுக்கும் ஆகாத சிறியவனான என்ன பூனை தன் குட்டியை காப்பாத்துற மாதிரி வலிய வந்து என்ன தடுத்தாட்கொண்டீங்க. உங்க காருண்யத்தையும் மகிமையையும் நான் என்னன்னு சொல்லன்னு சொல்லி அழுது கும்பிட்டார். பிறர் நலனுக்காகவே எதையும் செய்யற பரமசிவனார் தமிழ்நாட்டில் இருக்கவங்க தன்னை மெய்ப்பொருள்னு உணரவும் தன்னை கும்பிட்டு மும்மல தடைகளை நீக்கி பேரின்பத்தை அனுபவிக்கணும்னு தன் உள்ளத்துல நினைச்சார். மும்மலம்ங்கிறது ஆணவம், கன்மம், மாயைங்கிற மூணு கழிவு பொருட்கள். இந்த மூணு கழிவு பொருட்களும் நம்மளை இறைவன்கிட்ட சேர விடாம நம்ம அறிவை மறைச்சிட்டு இருக்கு. ஆணவம்ங்கிறது தான்கிற அகந்தை, கன்மம் நம்ம செஞ்ச பாவ செயல், மாயை உண்மையை மறைக்கும் பொய், உண்மை மாதிரியே இருக்கும். இந்த மும்மலத்தையும் நாம தான் கழிக்கணும். கழிச்சிட்டா வாழற காலத்திலேயே தெய்வ நிலையை அடையலாம். இறைவன் பெரும் கருணையோட சுந்தரமூர்த்தியை பார்த்து, நீ என்ன வன்மையான, அதாவது கடுமையான சொற்களால பேசினதுனால நீ வன்றொண்டன்கிற பேரை அடைஞ்ச. நமக்கு அன்போடு செய்கிற அர்ச்சனை பாடல் தான், அதனால நம்ம தமிழ் பாட்டுக்களால பாடுன்னு சொல்லி அருளினார். சுந்தரமூர்த்தி கையெடுத்து கும்பிட்டார். தேவரீர் பிராமண வடிவத்துல வந்து என் மேல வழக்கு போட்டு ஜெயிச்சு எனக்கு அருள் புரிஞ்சிங்க. அதை தெரிஞ்சுக்காத எனக்கு பழைய அறிவை தந்து உலக வாழ்க்கையில மயங்காம இருக்க அருளுன கடவுளே, எனக்கு உங்களோட அளவற்ற குணங்கள்ல எது தெரியும், என்ன சொல்லி பாடுவேன்னு கேட்டார். அதுக்கு இறைவன், நீ முன்ன என்ன பித்தன்னு சொன்ன, அதனால என் பேரை பித்தன்னே சொல்லி பாடுன்னு சொல்லி அருளினார்.
சுந்தரமூர்த்தி நாயனார் தன்னை தடுத்தாட்கொண்ட பரமசிவன் மேல பித்தா பிறைசூடிங்கிற வார்த்தைகள்ல தொடங்குற திருப்பதிகத்தை பாடினார். இதுதான் சுந்தரமூர்த்தி நாயனார் இறைவன் அருளால பாடின முதல் பாடல்.
பித்தா பிறை சூடி பெருமானே அருளாள எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை. வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் அத்தா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. பித்தா பிறை சூடி பெருமானே அருளாள எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை. வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் அத்தா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
இப்படி சுந்தரமூர்த்தி நாயனார் பாடினதும் இறைவன் அவரை பார்த்து, தொண்டனே, நீ இன்னும் நம்முடைய புகழை குறித்து பல வகையா பாடுன்னு சொல்லி மறைஞ்சார். அங்க புத்தூர்ல சடங்கவி சிவாச்சாரியாரோட மகள் கல்யாணம் நின்று போனதால சுந்தரமூர்த்தி நாயனாரையே தியானம் செஞ்சு கொஞ்ச காலத்திலேயே அவங்க சிவலோக பிராப்தியை அடைஞ்சாங்க. சுந்தரமூர்த்தி நாயனார் திருவெண்ணெய்நல்லூர்ல இருக்கிற திருவருட்டூர் கோயில்ல இருக்க கடவுள் தன்னை ஆட்கொண்டதுக்கு அப்புறம் திருநாவலூருக்கு போய் பதிகம் பாடினார்.